நாதஸ்வரம் சீரியலில் மகா கதாபாத்திரம் நடிச்சிருந்த நடிகை கீதாஞ்சலி இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இப்போ இந்த பார்க்கலாம். நைன்டிஸ் காலகட்டத்தில் ஒளிபரப்பான சீரியல்களில் பலருடைய ஃபேவரட் சீரியலாக இருந்தது நாதஸ்வரம் சீரியல். இந்த சீரியலுக்கு தனிப்பட்ட ரசல் பட்டாள இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நாதஸ்வரம் சீரியலை திருமுருகன் அவர்கள் இயக்கியிருந்தார். பொதுவாக திருமுருகன் சார் சீரியல்னாவே அது குடும்ப கதையாக தான் இருக்கும். நாதஸ்வரம் சீரியலில் கோபி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் திருமுருகன் அவர்கள் நடிச்சிருந்தார். கோபி மலர் என்கிற பெண்ணை காதலிப்பார். ஆனால் அந்த பெண்ணின் பெற்றோர் அவருக்கு வேறொரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செஞ்சுருவாங்க. மலரை திருமணம் செய்தவர் அவரை ரொம்பவே கொடுமைப்படுத்துவார். அதனால் அவரிடமிருந்து தப்பித்து வந்து கோபியை மறுமணம் செஞ்சுக்குவாங்க. இது அந்த நேரத்தில் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் கோபியை அவங்களுடைய அத்தை பொண்ணு மகா காதலிப்பாங்க. கோபிக்கு மகாவுக்கு தான் அவங்களுடைய பெற்றோர் திருமணம் பேசி முடிச்சிருப்பாங்க. ஆனால் கோபி மலரை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால கோபி மீது மகா ரொம்பவே கோபமாக இருப்பாங்க. நாதஸ்வரம் சீரியலானது கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஒளிபரப்பாகி சூப்பர் ஹிட் ஆனது. அதிலும் ஒரு எபிசோடில் எந்த எடிட்டிங்கும் செய்யாமல் லைவாக டெலிகாஸ்ட் ஆகி கின்னஸ் ரெக்கார்ட் படைத்த சீரியல் என்றால் அது நம்ம நாதஸ்வரம் சீரியல் தாங்க. இந்த சீரியல் எடுத்த பல நடிகர் நடிகர்கள் ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறிட்டாங்க. அந்த வரிசையில் தான் நடிகை கீதாஞ்சலி சமீபத்தில் ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாதஸ்வரம் சீரியலில் எப்படி நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படிங்கிற பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது நாதஸ்வரம் சீரியலில் மகா கதாபாத்திரம் நடித்த நடிகை கீதாஞ்சலி அவங்க அவங்களுடைய உறவினர் ஒருவருடன் கடை வீதிக்கு போயிருக்காங்க. அப்போ திருமுருகன் சாரை யதார்த்தமாக பார்த்துருக்காங்க. அப்போ கீதாஞ்சலியின் உறவினர்கள் திருமுருகனிடம் பேசி, இது எங்கள் தெரு பொண்ணு தான், ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு திருமுருகன் சார் ஃபோட்டோவை அனுப்புங்க பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு கீதாஞ்சலியும் அவருடைய தங்கையும் ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்ததும் திருமுருகன் ஆடிஷனுக்கு வர சொல்லியிருக்காரு. பிறகு கீதாஞ்சலி ஆடிஷனில் கலந்துக்கிட்டாங்களாம், நடிக்கிறதுக்கு செலக்ட் ஆகிட்டாங்களாம். நாதஸ்வரம் சீரியலில் மகா கதாபாத்திரம் நடித்தேன். ஆனால் இந்த சீரியல் எனக்கு இந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் எங்கேயாவது வெளியில் போனேன்டா நீங்கள் தானே நாதஸ்வரம் சீரியலில் மகா கதாபாத்திரம் நடிகைன்னு எல்லாருமே கேட்குறாங்க. இது எனக்கு பெருமையாக இருக்குது. இந்த சீரியலுக்கு பிறகு வாணிராணி, ராஜாராணி என ஒரு சிறு சீரியல் நடித்தேன். அதன் பிறகு எனக்கு திருமணம் ஆகிருச்சு. அதனால் நான் எந்த சீரியல் நடிக்கலை. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா நான் சீரியல் நடிப்பேன் அப்படின்ட்டு அந்த பேட்டியில் மகா கதாபாத்திரம் நடித்த நடிகை கீதாஞ்சலி அவங்க பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தினர் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple two point zero subscribe பண்ணுங்க.